நல்வாழ்த்துக்கள் நேற்று நான் வந்து சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது எங்களுடைய மாநில தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்த மாநில அவர்களுக்கு அந்த பெருந்தன்மை இருக்கிறது அதே பெருந்தன்மையோடு தீபாவளி திருநாளுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டேன் சட்டப்பேரவை தலைவர் அதை அவை குறிப்பிடுத்து நீக்கிட்டார் தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லல தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கேட்டதை கூட சட்டப்பேரவை குறிப்பில் இருந்து நீக்குகின்ற அளவிற்கு தான் திமுக அரசினுடைய நிர்வாகம் இருக்கிறது பேரவை தலைவருடைய எதேச்சாவதிகாரம் இருக்கிறது இன்று நிதி நிர்வாகம் குறித்த தன்னுடைய பேச்சிலே மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் பார்க்கிறேன் அவரோட பேச்சில் ஒன்று அரசாங்கத்தினுடைய இயலாமை இன்னொன்று மத்தியில இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அரசாங்கத்தின் மீதான காழ்ப்புணர்ச்சி இந்த இரண்டை தவிர அவருடைய பேச்சில் நான் வேறு எதையும் பார்க்கவில்லை அவர் ஏழட்டு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார் ஜல் ஜீவன் திட்டத்தில் நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது ஏன் நிறுத்தப்பட்டிருக்கிறது ஜல் ஜீவன் திட்டத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள் இந்த முறைகேடுகள் இருக்கின்ற காரணத்தால இதை சரி பண்ணி சரியாக ஆய்வுக்கு பின்பாக மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறது ஆனா ஜல் ஜீவனுக்கு நிதி கொடுக்கல அடுத்தபடியாக தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு நிதி கொடுக்கல ஏன் கொடுக்கல திரு நிதின் கட்கரி அவர்கள் கன்னியாகுமரியில் குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை திட்டத்துக்கு அங்கு மண் எடுப்பதற்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு அந்த வாய்ப்பில்லை அவருக்கு ஒத்துழைப்பு இல்லை என்கின்ற காரணத்தால ஒப்பந்ததாரர் நான் வேலையை செய்ய மாட்டேன் போயிட்டார் இதெல்லாம் இருக்கக்கூடிய பிராக்டிக்கல் இஷ்யூஸ் ஆனா இங்க என்ன பண்றாங்க தங்களோட தவறுகளை மறைப்பதற்கு தங்களோட லஞ்ச லாவணங்களை மறைப்பதற்கு உடனே ஓடி கவர்மெண்ட் பணம் கொடுக்கல அதே போல ரயில்வே திட்டங்கள் அவர் ஒரு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு யூபி தமிழ்நாடு யூபி உத்தரப்பிரதேசம் ரொம்ப வருஷமா காங்கிரஸ் கவர்மெண்டோட அந்த ஆட்சியின் கீழையும் அதுக்கு பின்னால வந்த ஒரு சில கவர்மெண்டாலையும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் பின்தங்கிய மாநிலம் அதை எதுக்குங்க திராவிட மாடல் ப்ரோக்ரஸிவ் ஸ்டேட் டெவலப்டு ஸ்டேட்டோட ஒப்பிடுறீங்க எனக்கு புரியல அங்க இருக்கிற கல்வியினுடைய நிலைமை என்ன இன்னைக்கு தாங்க அந்த மாநிலம் வளர துவங்கி இருக்கு சிறிது சிறிதா வராங்க நம்மள மாதிரி நாலு மடங்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அப்போ

மத்த ஸ்டேட்ல உடனே கொடுத்தாங்கன்னு சொல்றாரு மத்த ஸ்டேட்ல அந்த குறிப்பிட்ட என்னென்னவெல்லாம் தேவைப்படக்கூடிய ஆவணங்களோ அவையெல்லாம் சரியான முறையில் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது ஆனா கோயம்புத்தூர் மெட்ரோ பொறுத்த வரைக்கும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குன்னு திரும்ப திரும்ப மத்திய அரசாங்கம் இவங்க கிட்ட கேட்டிருந்தாங்க அதனால அனுமதி கொடுக்கறதுக்கு லேட் ஆயிருக்கு அதே போல நிலுவை தொகை கொடுக்கல அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு நம்முடைய மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட கேட்கிறாங்க எந்த இடத்துல என்னென்ன ஒரு வரவின் கீழே இல்ல பிரிவின் கீழே எந்த தொகை நிக்குது அப்படிங்கிற டீட்டெயில கேட்கிறாங்க ஆனா அது கொடுக்க மாட்டாங்க பத்தொன்பது இந்த கோடி வரல ஏழு சதவீதம் வரல இதுதான் பதில் பேசிட்டு இருக்காங்க அதையே தான் இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய குஜராத் இல்ல சாரி கர்நாடகா இவங்களுக்கு எல்லாம் நிதி கொடுக்கறேன்னு பேசும்போது ரயில்வே திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு விஷயத்த சொன்னார் நாங்கள் புதிதாக ரயில்வே லைன் போடுறதுக்காக கேட்டோம்னா நிலம் எடுத்து கொடுக்க மாநில அரசு ஒத்துழைக்க மறுக்கிறது தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு மண் எடுக்கிறதுக்கு அங்க யாருக்கு பணம் கொடுக்கணும் தெரியல பாவம் ஒப்பந்தக்காரருக்கு அவர் மாவட்டத்தில் கொடுக்கணுமா மாநிலத்தில் கொடுக்கணுமா இந்த வீட்டில் கொடுக்கணுமா இல்ல மாப்பிள்ள வீட்டில் கொடுக்கணுமா தெரியல அதனால

அல்லது கடனை குறைப்பதற்கு உங்ககிட்ட என்னங்க இருக்கு திட்டோட கேட்டா அதை விட்டுட்டு மோடி அவர்கள் யூபிக்கு கொடுக்கிறாரு மோடி அவர்கள் குஜராத்துக்கு கொடுக்கிறாரு அங்க ஒரு திட்டத்தை நிறைவேற்ற சொன்னா இந்த மாதிரியான சிக்கல்கள் இல்லாம நிலம் எடுப்போம் மத்ததோ உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இங்க திட்டத்தை கொடுக்கும் போது கூட அதற்கு ஒத்துழைப்பு இல்ல ஏன் ஒத்துழைப்பு இல்ல அதுல வேற ஏதாவது வர முடியுமான்னு பார்த்தோம்னா நிச்சயமா ஒத்துழைப்பு வராது அதே போல நெடுஞ்சாலை திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு வரல இதெல்லாம் புதுசா அறிவிச்சாங்க வேற மாநிலத்துக்கு போகுது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் சென்னை சேலம் விரைவு வழித்தடம் அமைக்கின்ற அந்த உத்தரவு வருகின்ற பொழுது நீங்க பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா ஒரு திட்டத்தை அறிவிக்கின்ற பொழுது அதை எதிர்த்து போராடி விட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால ஐயோ எங்களுக்கு திட்டம் கொடுக்கல அப்படிங்கிற இந்த இரட்டை வேட நாடகத்தை திமுக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் அதனால ஒரு ரெண்டு மடங்கு கடனை வாங்கி வச்சிட்டு அந்த கடனுக்கு முப்பது சதவீதம் வட்டி கட்டுறாராம் நாலே முக்கால் லட்சம் கோடி கடனுக்கு ஒன்றை புள்ளி நாலு லட்சம் கோடி வட கடன் கட்டுறீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் யாராவது கடனுக்கு வட்டி கட்டுவாங்களா அப்ப என்ன அர்த்தத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லாம் சட்டப்பேரவையில பேசுறாங்கன்னு தெரியல அதனால் அதிகமான இன்னைக்கு வந்து புள்ளி விவரத்துப்படி பதினோரு சதவீத வளர்ச்சி கண்ட மாநிலம் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு பெருமை பேசுகின்ற நீங்கள் இன்னொன்றையும் சேர்த்து பெருமை தேடிக்கொள்ளுங்கள் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கின்ற மாநிலமும் தமிழ்நாடு தான் கடன் வாங்கியிருந்தால் கூட மூலதன செலவிக்கதை பயன்படுத்தாமல் வெறுவிட மற்ற செலவுகளுக்கு பயன்படுத்தி இருக்கக்கூடிய மாநிலமும் தமிழ்நாடு தான் தங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக தங்களுடைய இயலாமையை மறைப்பதற்காக மத்திய அரசின் மீது பழி போடுகின்ற வேலையை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் நால்ரை வருட காலம் ஆட்சி நடத்தியாச்சு கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றலை இன்றைக்கு கூட ஆணவ படுகொலைகளுக்காக நீதிபதி உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு பாஷா அவர்கள் தலைமையில குழு போட்டிருக்கீங்க இதே போல தென் மாவட்டங்களில் சாதிய வன்முறைகளுக்கு அதற்கென்று தனியாக நீதிபதி சந்திரு அவர்கள் தலைமையில ஒரு குழு போட்டீங்க அந்த அறிக்கை இது வரைக்கும் வெளியிட்டீங்களா இல்ல ஏதாவது நடவடிக்கை வெட்டீங்களா எடுத்தீங்களா இல்ல அப்ப இதுக்கு இப்ப திருப்பி எதுக்கு இன்னொரு தடவை கமிஷன் இந்த கண்துடைப்பு நாடகத்தை தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம் உண்மையாகவே பட்டியலிடத்த மக்களுடைய மேம்பாட்டிற்காக வேலை செய்யாமல் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தாமல் பேர் மாற்ற வேலை கமிஷன் அமைக்கிற வேலை மட்டும்தான் திமுக திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது அதே போல ஸ்பெஷல் பேக்கேஜ் கொரோனாவுக்கு பின்பாக எல்லா மாநிலத்திற்கும் ஸ்பெஷல் பேக்கேஜ் ஐம்பது வருட காலத்துக்கு அவர்களுக்கு வட்டி கடன் கொடுக்க கொடுக்கப்பட்டது அதை நீங்க அவைல் பண்ணிக்கலாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அது எவ்வளவு வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம் இதுவரை பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தி கோடி ரூபாய்கள் மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறது

வெளிநாட்டு முதலீடுகளை கூட கொண்டு வந்து அதை கட்ட முடிக்க முடிகின்ற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் அதை விட்டுவிட்டு அதை தனியாரும் கொண்டு வரலாம் கவர்மெண்ட்டும் கொண்டு வரலாம் ஹைபிரிட் மாடல்லையும் பண்ணலாம் ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இவங்களோட சொந்த கம்பெனிகளை சினிமா தாங்க எடுத்துட்டு இருக்காங்க விவசாயிகளை பத்தி கவலைப்படுறாங்க இவங்களே பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல இவங்க கிட்ட இருக்கிற இத்தனை நிறுவனத்துல முதலீடு பண்ணிருக்கலாம் செரிவூட்டப்பட்ட அரிசி அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செறிவூட்டப்பட்ட அரிசி அந்த நாம கொடுக்கின்ற உணவு விநியோக திட்டத்துல கலக்கின்ற அரிசிக்கும் சேமிப்பு கடங்குகளுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது நன்றிங்க எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்